நல்ல நடிகை அவங்க, நல்லா நமக்கு நட்பாக இருக்காங்க, நல்லா ஒத்துழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவருக்கும் ஒரு இது இருக்கும் இல்லையா, சரி நாம் படத்துலேயும் ஓகே அறிமுகப்படுத்தலாம் அப்படிங்கிறது தானே. அதனால் ஈஸியாக அவங்களுக்குள்ள சில நேரங்களில் சில பேர் வந்து அன்றைக்கி ஒரு நாளோடு 2 நாளோடு முடிச்சுக்கும். சில பேர் வந்து அவங்களோட நல்லா நட்பாக இருக்கும்போது ஒரு 10 நாள் 16 நாள் போய் எங்கேயாச்சும் ஒரு பெரிய கெஸ்ட் ஹவுஸில் ஜாலியாக இருந்துட்டு வர்றது உண்டு. தெலுங்கில் ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் ஹீரோவே வந்து தொடையழகின்னு சொல்ல பேசப்பட்ட ஒரு நடிகையோடு 16 நாள் போயிட்டு நல்லா ஜாலியாக இருந்துட்டு ஹாப்பியாக இருந்துட்டு வந்திருக்காரு. தனக்கு பயன் இருக்குன்னு கருதி தான், பயன் கருதி தான் நிறைய பேர் இவரால் நமக்கு இதெல்லாம் முடியும், பட வாய்ப்புகள் கிடைக்கும், பெயர் புகழ் எல்லாமே கிடைக்கும்னா ஓகே, இதில் என்ன இருக்குது அப்படிம்பாங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளும் அப்படிம்பாங்களே. ஒரு நல்ல ஒரு புளியாங்கொம்பாக கிடைச்சிருக்குன்னா அதை வந்து எந்த கொடியும் விட்டுறாது, அதை வந்து அப்படியே படர்ந்து மேலே போயிடணும் அப்படின்னு நினைப்பாங்களா. அந்த மாதிரி சாமியார் ஆகிட்டாங்க இப்போ அவங்க.
ம்.
பூனைக்கண் புவனேஸ்வரி ஒரு முறை பேட்டி எடுக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணுறதுல என்ன சார் இருக்குது அப்படி சொன்னதுனாலே அவங்களுக்கு 19 சீரியல் கிடைச்சதுன்னு வைங்க, அது வேறு டேக் இட் ஈஸியாக எடுத்துக்கிறாங்க சில பேர். சில பேர் வந்து ஒரு மணி மொமெண்ட்டாக சரி எவ்வளோ 3 பேர் 4 பேர் ஏதாவது ஹீரோ டைரக்டர் ப்ரொடியூசர் அவ்வளோ அப்படின்னா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இவ்வளோ பணம் கொடுத்துருங்க, உன்னுடைய சம்பளம் 10 லட்ச ரூபா, ஒரு ஹீரோ இவங்கள அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும், அதுக்கு 25 லட்ச ரூபான்னு அப்போவே கொடுத்து பேசி முடிச்சிருவாங்க. ஹீரோவுக்கும் அந்த மாதிரி டென்ஷன் ஆகிட்டு ஏதாச்சும் ஒரு அவருக்கு விரும்பினது கிடைக்கலன்னா அவர் டென்ஷன் ஆகிட்டு அவர் வந்து ஏதோ நான் இங்கே இங்கே போயிட்டு வர்றேன் அப்படின்ட்டு காணாமல் போயிடுவார் திடீர்னு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு shabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
பெரிய நடிகர்களா இருந்தாலே தன் கூட நடிக்கக்கூடிய சக நடிகைகளை தன்னுடைய ஆசைகளுக்கு பயன்படுத்துகிறது அப்படிங்கிறது வந்து சினிமா உலகத்துல ரொம்ப சகஜமான ஒரு விஷயம் அப்படின்ட்டே வந்து தொடர் செய்திகள் மூலியமா வந்து நம்ம கேள்விப்பட முடியுது.
ஆமாம்,
இப்போ அந்த 90கள் 80கள் காலகட்டத்திலையுமே இவங்க வந்து ஆசை வச்சுட்டாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாள் தனியா அழைச்சிட்டு போய் சில விஷயங்கள் வந்து பயன்படுத்துகிறது உண்டு அப்படின்ட்டு வந்து கேள்விப்பட முடியுது. அந்த செய்திகள்லாம் உண்மைதானா?
இருக்குது இருக்குது, இல்லாமல் இல்லை. ஏன்னா 2 பேரும் ஒத்து போகிறது தான். சில பேர் வந்து
ஒத்து போறதுக்கு என்ன சார் காரணம்?
வாய்ப்புகள் தான் உங்களுக்கு. ஒரு பெரிய ஹீரோன்னு சொல்லும்போது அந்த ஹீரோ கூட நீங்கள் நட்பாக இருந்தீங்கன்னா, ஒரு அந்த கூட படம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்தடுத்த படங்கள் வரும். அவருடைய படங்கள் தாண்டி வெவ்வேறு கம்பெனிகளில் வெவ்வேறு ஹீரோக்களும் இவங்க உங்களை வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஜோடியாக இருக்குது, நமக்கும் அந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஜோடியாக அமையணும், ஒரு ஹீரோவுடைய நட்பில் இருக்காங்கங்கிற சொல்லும்போது அந்த ஹீரோவுடைய கால் ஷீட்டும் உடனே கிடைச்சும். உடனே அந்த ஹீரோவுக்கு வந்து இவங்களை வந்து ஒரு 4-5 படங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு 10 படங்களுக்கு சேர்ந்து நடிக்கிறாங்க அப்படின்னா அதில் நீங்கள் வந்து அடுத்து அந்த 10 படத்தை வச்சு அடுத்து ஒரு 20-25 படங்கள் வாய்ப்புகள் வந்துடும். தமிழ்லேயும் சரி மற்ற மொழியிலும் வந்துடும். அதனால் வந்து அதை பயன்படுத்திக்கிறது தான். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளும் அப்படிம்பாங்களே. ஒரு நல்ல ஒரு புளியாங்கொம்பாக கிடைச்சிருக்குன்னா அதை வந்து எந்த கொடியும் விட்டுறாது, அதை வந்து அப்படியே படர்ந்து மேலே போயிடணும் அப்படின்னு நினைப்பாங்களோ அந்த மாதிரி தான். ஏன்னா ஹீரோயின்களுக்குங்கிறது ஒரு குறுகிய காலம் சார்.
விஷயங்கள்.
ஒரு கல்யாணத்துக்குள்ளே நடிச்சாகணும். அதே சமயத்தில் ஒரு மார்க்கெட் இருக்கிறதுக்குள்ளே நீங்கள் அவங்க நடித்த 4 படம் நல்லா போயிருக்குன்னா அடுத்தடுத்து வாய்ப்புகள் வரும். ஒரு படம் படுத்துருச்சுன்னா அதோட அவங்களுக்கான வாய்ப்புகளும் அதோடு பட்டு போயிடும். அடுத்த வாய்ப்புக்காக அவங்க இது பண்ண வேண்டியிருக்கும். இங்கே தமிழ்நாட்டிலே நிறைய பேர் அந்த மாதிரி பார்த்துருக்கலாம். நீங்கள் வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் நடிச்சிருப்பாங்க பாருங்கள்.
ஸ்ரீதிவ்யா.
அவங்க பண்ண படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆச்சு. எல்லாமே படங்கள், எல்லா அவங்க நடித்த படங்களும் பெரும்பாலும் சக்ஸஸ் ஆச்சு.
ஏன் அவங்கள யாராவது பயன்படுத்தியிருக்காங்களா?
இல்லை, அவங்களுக்கான வாய்ப்பு அடுத்த கட்டம் இல்லை. வந்து ஒரு ஹீரோ கூட 2 படம் அதோடு முடிச்சு, அடுத்த ஹீரோ கூட 2 படம் அதோடு முடிஞ்சு போயிடுது. தொடர்ச்சியாக அவங்களுக்கு வாய்ப்புகள் வரலை. அதுக்கான காரணம் இவங்களையும் கொஞ்சம் அட்ஜஸ்டோடு பேசிக்கணும், இது பண்ணணும், நட்பாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சரிப்பட்டு வராமல் இருந்திருக்கலாம், போயிருக்கலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி பல ஹீரோக்கள் அந்த மாதிரி இருக்காங்க. ஒன்றா சேர்ந்து பயணிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட அதிகமான படங்கள் கூட நடிப்பாங்க. ஒரு 10 படம் 20 படம் பெரிய ஹீரோக்கள், பெரிய ஸ்டார்கள், சூப்பர் ஸ்டார்கள் இருக்காங்க இல்லையா, அது தமிழ்நாட்டில் சரி, அவங்க தெலுங்கில் அந்த மாதிரி இருக்கும், பெரிய பெரிய ஸ்டார்கள் இருப்பாங்க.
பெரிய ஹீரோவா?
அந்த மாதிரி ஸ்டார்கள் இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து கூட நடிக்கிற நடிகைகளும் நல்லா அந்த கம்பெனி கொடுப்பாங்க. ஏன்னா இவர் கூட நடித்தா தொடர்ச்சியாக நமக்கு ஒரு பேர் இருக்குது, புகழும் இருக்குது, பணமும் இருக்குது, தொடர்ச்சியாக நமக்கு பட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. அங்கே அந்த அந்த தெலுங்கில் மட்டும் இல்லாமல் மற்ற மொழியிலும் வாய்ப்புகள் வந்துடும். அந்த படம் அடுத்த மொழியில் டப்பிங் பண்ணும்போது அங்கே சில வாய்ப்புகள் வர வாய்க்கும். இந்த ஹீரோவுடைய நண்பர்கள் அடுத்த மொழியில் இருப்பாங்களே பெரிய ஹீரோக்கள், அவங்களோட ஒரு டிஸ்கஷன் இருக்கும்ல. ஆமாப்பா, நல்ல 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 நடிகை, அவங்க நல்லா நமக்கு நட்பாக இருக்காங்க, நல்லா ஒத்துழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவருக்கும் ஒரு இது இருக்கும் இல்லையா, சரி நாம் படத்துலேயும் ஓகே அறிமுகப்படுத்தலாம் அப்படிங்கிறது தானே, இந்த மாதிரி வந்துடும். அதனால் ஈஸியாக அவங்களுக்குள்ள சில நேரங்களில் சில பேர் வந்து அன்றைக்கி ஒரு நாளோடு 2 நாளோடு முடிச்சுக்கும். சில பேர் வந்து அவங்களோட நல்லா நட்பாக இருக்கும்போது ஒரு 10 நாள் 16 நாள் போய் எங்கேயாச்சும் ஒரு பெரிய கெஸ்ட் ஹவுஸில் ஜாலியாக இருந்துட்டு வர்றது உண்டு.
ஓகே. பெரிய ஹீரோஸே எப்படியா?
அந்த மாதிரி அப்படியே
ஓகே.
தெலுங்கில் ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் ஹீரோவே வந்து ஒரு தொடையழகின்னு சொல்ல பேசப்பட்ட ஒரு நடிகையோடு 16 நாள் போயிட்டு நல்லா ஜாலியாக இருந்துட்டு ஹாப்பியாக இருந்துட்டு வந்திருக்கார்.
ஓகே.
அவரே வந்து இன்னொரு முறையை வந்து வேறொரு நடிகை கூட கூட்டிகிட்டு போனதான். ஒரே நேரத்தில் 2 நடிகையை கூட்டிகிட்டு போனார். ஏன்னா அது அவருக்கு எதிராக இருந்த ஒருத்தர் ஹீரோ வந்து ஒரு 3 நடிகையோட நல்ல இதாக இருக்கேனா அப்படின்னு ஏதோ ஒரு பில்டப் பண்ணியிருக்காரு. இவர் அது நடிச்சுட்டு பார்த்து ஒரு 2 நடிகைகளுக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு 10 நாள் கூட இருந்தார் அப்படிங்கிற மாதிரி பேச்சு உண்டு. இது ஒரு தெலுங்கு ரிப்போர்ட்டர் தான் என்கிட்ட சொன்னார். அதை இந்த மாதிரி கொஞ்சம் வீராப்பா இது பண்ணுறது உண்டு. அந்த மாதிரி வீராப்பா போனவங்கள அந்த அவங்கள சில நடிகைகள் போயிருப்பாங்க, அதில் வந்து இவங்களும் இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அதில் ஒருத்தர் இன்னொரு கொஞ்சம் வில்லத்தனமாக பண்ணியிருப்பாங்க, வில்லியா ஹீரோயினா எல்லாமே பண்ணியிருப்பாங்க, சாக்லேட் கேர்ளாக இருப்பாங்க. அந்த இன்னும் கொஞ்சம் இந்த பஞ்சதந்திரம்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மாதிரியா எல்லாம் வருவாங்க.
இல்ல, இதுக்கப்புறமும் நீங்க பேர் சொல்லாம இருக்கிறதுல ஒண்ணும் இல்ல.
அந்த மாதிரி நிறைய நிறைய பேர் அந்த நட்பில் இருப்பாங்களே சார். அந்த நட்போடு போயிட்டு அவங்க கூட கம்பெனி கொடுத்து அவங்க கூட ஜாலியாக பேசிட்டு பழகிட்டு வருவாங்க.
ஓகே.
சில பேர் அது என்னென்னா தனக்கு பயன் இருக்குன்னு கருதி தான், பயன் கருதி தான் நிறைய பேர் இன்றைக்கி யாரும் தேவை கருதி தான்.
தேவை.
இவரால் நமக்கு இதெல்லாம் முடியும், இதெல்லாம் கிடைக்கும், பட வாய்ப்புகள் கிடைக்கும், பெயர் புகழ் எல்லாமே கிடைக்கும்னா ஓகே, இதில் என்ன இருக்குது அப்படிம்பாங்க. நான் கூட ஒரு நடிகை சொல்லியிருந்தால, அந்த ஒரு சாமியார் ஆகிட்டாங்க இப்போ அவங்க, பூனைக்கண் புவனேஸ்வரி.
ம். ம்.
ஒரு முறை பேட்டி எடுக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணுறதுல என்ன சார் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி சொன்னதுனாலே அவங்களுக்கு 19 சீரியல் கிடைச்சதுன்னு வைங்க, அது வேறு. அந்த மாதிரி நீங்கள் டேக் it ஈஸியாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி சினிமா ஃபுல்லாக டேக் it ஈஸியாக எடுத்துக்கோங்க. ஒரு காலகட்டத்திலலாம் அவர் கூட பழகவோ பேசவோ ரொம்ப ரொம்ப தயங்குவாங்க, இது பண்ணுவாங்க, பத்திரிகையில் போட்டுருவாங்க. அன்றைக்கி வந்து உங்கள் இந்து நேசன் ஒரு பத்திரிகைன்னு சொன்னாங்க இல்லையா, அதை பாகவதர் காலத்துல எல்லாம் அவங்க வந்து அவர் உடனே போட்டு எழுதுவார், இந்த ரூமில் இத்தனாவது கேட்டேஜில் இருந்தாங்க 2 பேர் கும்மாளம் போட்டாங்கலாம் எழுதிட்டுருப்பார் அவர். ஆனால் இந்த மாதிரி பேர் வந்துருமோ அப்படின்னு பயந்து பயந்து அந்த காலத்தில் பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போது என்னென்னா இப்போ வந்து வேறு மாதிரி போயாச்சு. டேக் it ஈஸியாக எடுத்துக்கிறாங்க சில பேர். சில பேர் வந்து ஒரு மணி மொமெண்ட்டாக சரி எவ்வளோ 3 பேர் 4 பேர் ஏதாவது ஹீரோ ஹீரோ டைரக்டர் ப்ரொடியூசர் அவ்வளோதான் அப்படின்னா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இவ்வளோ பணம் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறதா என்கிட்ட வந்து நான் வந்து அந்த தெலுங்கு ரிப்போர்ட்டர் ஒருத்தர்கிட்ட கேட்டேன். இந்த மாதிரி கட்டாயப்படுத்துறதே கிடையாது, கட்டாயப்படுத்த மாட்டாங்க சார்.
கட்டாயப்படுத்தி அந்த மாதிரியான ம்.
அவங்களே விரும்பி வர்ற மாதிரி இந்த அதாவது பேசும்போது சில பேர் பேசிடுவாங்க, உன்னுடைய சம்பளம் 10 லட்ச ரூபா அல்லது 50 லட்ச ரூபா, ஒரு ஹீரோ இவங்கள அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும், அதுக்கு 25 லட்ச ரூபான்னு அப்போவே கொடுத்து பேசி முடிச்சிருவாங்க. ஒரே நேரத்தில் எதுவும் நடக்க போகிறதில்ல. ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும் ஒரு 6 மாதம், அதில் கேப்பில் ஒன்று இது கேப்பில் அவங்க மீட் பண்ணுவோம் இவங்க பண்ணுவாங்க. அதாவது படம் தடைப்படாமல் படம் முடிச்சிடணும். இதுக்காக ஹீரோ வந்து ஹீரோயின் ஆசைப்பட்டு அவர் இது பண்ணாமல் அவங்க பிகு பண்ணிட்டு சண்டை போட்டாங்கன்னா அது படம் பாதியில் நின்றுடும். இதெல்லாம் ஆயிரக்கூடாதேங்கிறதுக்காக முன்ஜாக்கிரதையாக சில இடங்களில் இந்த மாதிரியும் பணம் கொடுத்து பேசி வச்சிடுறாங்க. சரி ஓகே, உனக்கு தேவையான பணம் எதுமா, சம்பளம் இவ்வளோ, இதுக்கு இவ்வளோ, பேசியாச்சா ஓகே அப்படின்னு அவங்களும் வந்து இந்த இதை வந்து கம்பல் கிடையாது, நீ ஓகேன்னா எடுத்துக்கோ, வேண்டான்னா விட்டுருங்க, அவ்வளோ. இப்போ 25 லட்ச ரூபா நீங்கள் யாரும் வேண்டான்னு சொல்ல போகிறதில்ல.
இந்த
இப்போ அதாவது சில பேர்
அது எப்படி சார் படத்தினுடைய ப்ரொடியூசரோட காசா, நடிகர்களோட சொந்த காசா?
ப்ரொடியூசருடைய காசு தான்.
ஓ! அதுவுமா?
ஆமாம் ஏன் சார், இந்த படம் வந்து நீங்கள் வந்து பெரிய பட்ஜெட்டாக இருக்கும், அதை வந்து பாதியில் நின்றுச்சுன்னா அவங்களுக்கு அவ்வளோதான். என்னன்னு வட்டி ஏறிட்டே இருக்கும், வட்டி குட்டி போட குட்டி போட, அதுக்கு பதிலாக இதே ஈஸியாச்சே. சில நடிகர்கள் வந்து விரும்பிட்டாங்கன்னா அதோட காணாமல் போயிடுவாங்க. அந்த இதாக இது பண்ண அப்படின்னா மறுபடியும் அவர் தேடி பிடிச்சி வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆகிடும், 10 நாள் ஆகிடும். அது வரைக்கும் ஷூட்டிங்கு கேப் போகும். அந்த காசு வாங்கியிருப்பீங்க பாருங்கள், அது வட்டி போடும். 1 கோடி 10 கோடி ரூபா வாங்கிட்டு இருப்பீங்க, அது 10 கோடிக்கான வட்டி. குறிப்பிட்ட ஒரு 25 நாளுக்குள்ளே, 50 நாளுக்குள்ளே, 100 நாளுக்குள்ளே படம் முடித்து ஒரு டேட்டுக்குள்ளே முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கான வந்து ஒரு செலவுகள் குறைஞ்சாலே போகிறோம். இப்போ KS ரவிக்குமாரை எல்லோரும் விரும்ப காரணம் என்ன, அவர் என்ன சொல்லுவார்னா 95 லட்ச ரூபான்னு சொல்லுவார், 45 நாளில் முடிப்பேன் அப்படிம்பார். 40 நாளில் முடிச்சிருவார். 90 95ன்னு சொல்லுவார் பாருங்கள், 85லேயே முடிச்சு கொடுத்துருவார். அதாவது இது வந்து நாட்கள் குறையும் போது பணம் குறையும், செலவுகள் குறையும் உங்களுக்கு. அது அந்த மாதிரி தான். இதை வந்து நீங்கள் செலவு பண்ணி இந்த செலவு பண்ணாலும் கூட நமக்கு பிரேக் ஆகிடுச்சுன்னா இடையில பெரிய பிரச்சனை ஆகிடும். பெரிய
இந்த ஃபார்முலா வந்து நம்மளோட தமிழ் ஹீரோஸுக்கும் அப்ளை ஆகுமா?
தமிழ் ஹீரோக்கள் சில பேர் இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன், அது எந்த அளவுக்குன்னு தெரியல. தெலுங்கில் நான் இந்த மாதிரி நடக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். தமிழ்லையும் இருக்கலாம், இல்லாமல் இருக்காம இருக்க மாட்டாங்க. சில ஹீரோக்கள் வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு ஹீரோ வந்து திடீர்னு சொன்னார்னா அவர் வந்து ஒரு சில டேரக்டர் ஓகே போங்கம்மா 2 பேரும் ஹீரோவும் ஹீரோயின் போயிட்டு ரெஸ்ட் எடுத்து நாளைக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. அது வேறு மாதிரி போயிட்டு அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கும், மறுநாள் கரெக்டாக வந்துடுவாங்க. இல்லைன்னா அது கேப் விட்டு போயிட்டே இருக்கும், ஷூட்டிங்கு கேன்சல் ஆகிடும். அதுக்காக மறுபடியும் தேடி பிடிச்சி இது பண்ணி மறுபடியும் அவுடோர் போயிட்டு செலவு பண்ணுறது பெரிய விஷயம்.
ஓகே.
சில நேரங்களில் ஹீரோயின்களை கோச்சு போகிறது உண்டு. ஏதோ ஒரு படத்தில் வந்து பெரிய ஹீரோயின் 2 பேர், மீனா ரோஜா 2 பேர் இருக்காங்க. வந்தாங்க, ஹீரோயின் வந்துட்டாங்க, 2 பேரும் வந்துட்டாங்க. மீனாவை மட்டும், மீனாவுடைய சீன் மட்டும் நிறைய எடுத்துகிட்டே போயிட்டுருக்காங்க சாங்கு. ரோஜா கோச்சு போயிட்டாங்க. அது என்ன அவங்களே நடித்து வைக்கிறீங்கன்னா அவங்கள கூட நடிச்சு வைக்க வேண்டியதானே, ஏன் என்ன கூப்பிட்டீங்க அப்படின்ட்டு அவங்க திட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் கன்வின்ஸ் பண்ணி மறுபடியும் ஒரு 3 நாள் கேப் விட்டு அவுடோரில் மறுபடியும் அவுடோர்னால் எவ்வளோ செலவாகும் உங்களுக்கு, மறுபடியும் பேசி சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து மறுபடியும் அந்த ஷூட்டிங் தொடங்குறோம். இந்த மாதிரி ஹீரோவுக்கும் அந்த மாதிரி டென்ஷன் ஆகிட்டு ஏதாச்சும் ஒரு அவர் விரும்பினது கிடைக்கலன்னா அவர் டென்ஷன் ஆகிட்டு அவர் வந்து ஏதோ நான் இங்கே போயிட்டு வர்றேன் அப்படின்ட்டு காணாமல் போயிடுவார். திடீர்னு ஃப்ளைட் வச்சு எடுத்து போயிடுவார். இந்த மாதிரி நடக்கும். இதெல்லாம் நீங்கள் கன்வின்ஸ் பண்ணி இது பண்ணி அவங்கள கரெக்டாக கூட்டிகிட்டு போயிட்டு கரெக்டாக முடிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு பல கோடி ரூபா நஷ்டம் இல்லாமல் போகும். இல்லாட்டி பல கோடி நஷ்டம் அடைஞ்சு ஒரு 25 லட்சமோ 50 லட்சத்துக்கு நீங்கள் இது பண்ண மாச்சப்பட்டால் இந்த மாதிரி நிறைய இதுவும்
இது 80கள் 90கள் காலகட்டத்தில் ஓகே, இப்போ வரைக்குமே அப்படிதான் இருக்கா?
இல்லை. இப்போ வரைக்கும் அது இப்போ தான் சொல்கிறேன் நான். இது அன்னைக்கு கிடையாது, அந்த மாதிரி அன்னைக்கு அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. அன்னைக்கு வந்து அவங்களுக்குள்ளே ஒரு புரிதல் இருக்கும். ஈஸியாக நான் வந்து உனக்கு அடுத்த படத்துக்கு வாய்ப்பு சொல்லியிருக்கேன், வந்து சொல்லியிருக்கேன், ஒரு பேசி சொல்கிறதா நான் உங்களுக்கு ஒரு இந்த மிட்டாய் வேணுமா, நான் இந்த மிட்டாயும் வாங்கி தரேன், உனக்கு இதை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னா குழந்தை வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஆரம்பிச்சோம் இல்லையா, அந்த மாதிரி அடுத்த படத்துக்கு நான் சொல்லியிருக்கேன், அந்த ஹீரோக்கிட்ட சொல்லியிருக்கேன், அந்த டைரக்டர்கிட்ட சொல்லியிருக்கேன்னு சொன்னால் நீங்கள் ஈஸியாக எனக்கு என்னோட நட்புக்குள்ளே வந்துடுவீங்க, என்னுடைய வட்டத்துக்குள்ளே வந்துடுவீங்க. இந்த மாதிரி நடக்கும்.
ஓகே.
இப்போ நான் வந்து சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட, அந்த ஹீரோக்கிட்ட, நீ அந்த ஹீரோகிட்ட சொல்லியிருக்கேன்னு சொல்லி, அவர் அந்த ஹீரோகிட்ட சொல்லியிருக்கேன், அவர் இவங்களுக்குள்ள டேக் it ஈஸியாக இது பண்ணிக்குவாங்க. இது ஈஸியாக வந்து அவங்களுக்கு 4 படம் கிடைச்சிருக்குன்னா நான் ஓகே அப்படி போயிடும்.
ஓகே.
இது வந்து அந்த 80களில் 90களில் இருந்த நடங்கள். இப்போ வந்து இதை காசாக போயிடுச்சு. நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த காசு எடுத்துக்கோங்க, நடிங்க, இல்லாட்டி நடிச்சிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.